கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நம்மள எல்லாத்தையும் அவரோட அன்புனால நம்மளை எல்லாத்தையும் நேசித்து இந்த ராத்திரிக்கு நேரத்துல வசனத்துக்கிட்ட வரக்காக கொடுத்த நல்ல வாய்ப்புக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரிக்கிறேன். நாம கடந்த காலத்துல இயேசு கிறிஸ்துவோட நம்ம கர்த்தராக இயேசு கிறிஸ்துவோட வருகை பத்தி நாம கத்துக்கிட்டு வரோம். மாதிரி இயேசு கிறிஸ்து வருகைக்கு இல்லாட்டி சபை எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு வேண்டியமான இல்லாட்டி கர்த்தர் சொன்ன அடையாளத்தை பத்தி நம்ம கத்துக்கிட்டு வர்றோம். அந்த அடையாளத்தை பத்தி நம்ம கத்துக்கிட்டு வரும்போது கர்த்தர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல இருக்கும்போது கர்த்தர் என்ன பண்ணாருனாக்க, ஆஹ் பழைய ஏற்பாட்டுல இருக்கிற ஒரு மனிதன் பத்தி அந்த காலத்தை பத்தி கர்த்தர் குறிப்பிட்டு நம்மளுக்கு சொல்லியிருக்கிறார். அது என்னன்னாக்க, நோவா காலத்துல எப்படிைத்தே இந்த உலகம் இருந்துச்சோ அதே மாதிரி உப்பங்கோட இருக்கு என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நோவா காலம் எது மாதிரி இருந்துச்சோ அந்த விஷயத்தை நாம கடந்த காலத்துல எல்லாம் நம்ம கத்துக்கிட்டு வந்தோம். இன்னைக்கு அதே விஷயத்துல இன்னொரு விஷயம் நம்ம கத்துக்க போறோம். அதுல கர்த்தர் எவ்வளவு துக்கப்படுறார், அந்த கர்த்தரோட வசனம் என்ன சொல்றது பாருங்க. தித்திய உபசகான உபாகமம் அஞ்சாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் படிக்கலாம். உபாகமம் அஞ்சாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் படிங்க.
அவர்களும்
ஆஹ்
அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி அவர்கள் எந்நாளும் எனக்கு பயந்து என் கற்பனையெல்லாம் கைக்கொள்வதற்கேற்ற இருதயம் அவர்களுக்கு இருந்தால் நலமாயிருக்கும்.
ஆஹ் ம் ம் மல்லி வாசியம்மா. அஞ்சு இருபத்தி ஒன்பது.
அவர்களும்
ம்
அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி
ஆ சொல்லி அவங்களும் அவங்க பிள்ளைகளும் என்றென்றைக்கு
நன்றாயிருக்கும்படி
நன்றா இருக்கும்படிக்கு ஆ
அவர்கள் எந்நாளும் எனக்கு பயந்து
அவங்கள் என்னாலும் எனக்கு பயந்து ஆ
கற்பனை எல்லாம்
கற்பனை எல்லாம்
கைக்கொள்வதற்கு ஏற்ற இருதயம்
கை கொள்றதுக்கு ஏற்ற ஹிருதயம் ஆ
அவர்களுக்கு இருந்தால் நலமாயிருக்கும்.
அவங்களுக்கு இருந்தா நலமாய் இருக்கும். கர்த்தர் சொன்னபடி நடக்கிற மனசு அவங்களுக்கு இருந்தா எவ்வளோ நல்லதுன்னு சொல்றாரு. தெலுங்குல என்ன சொல்றாருன்னா, కలిగిన మనసు వారి కుండిన యెడల మేలు. அவர் கற்பனைகள் கை கொள்ற மனசு அவருக்கு இருந்தா என்னமாமா
நலமாயிருக்கும்.
நிலமா இருக்கும். மாதிரி இன்னைக்கு நம்மளுக்கு அந்த மனசு இருக்குது. அந்த காலத்துல அந்த மனசு இல்லாதனாலதான் கர்த்தர் எவ்வளவு என்ன பண்ணாரு என்ன பண்ணாரு மனசுக்குள்ள துக்கப்பட்டார், வேதனைப்பட்டார். ஐயோ இந்த மனிதன் விஷயத்துல நான் எவ்வளோ என்ன பண்ணிட்டு எத்தனோ இவங்களுக்கு பண்ணுனேன், பண்ணாங்க இவங்க என்ன பண்றாங்க? நம்மளோட கற்பனைகளை என்ன பண்றாங்க? கைவிட்டு கை பெருக்க மாட்டேங்கிறாங்க. அதை விட்டு அடிச்சுட்டு அவங்க இஷ்டப்படுற என்ன பண்றாங்க? அவங்க மனசுக்கு தோணுபடி ஆஹ் என்ன பண்றாங்க? நடந்துட்டு வர்றாங்க அப்படின்னு என்ன பண்றாரு கர்த்தர்? துக்கப்படுற மாதிரி வசனம் சொல்றது. முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது கூட படிங்க. இதே உபாகமம்
முப்பத்தி ரெண்டு.
உபாகமம் முப்ப முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது தேர்ட்டி டூ டுவெண்ட்டி நைன்.
அவர்கள் ஞானமடைந்து இதை உணர்ந்து தங்கள் முடிவை சிந்தித்துக் கொண்டால் நலமாயிருக்கும்.
ம் என்ன சொல்றாரு?
அவர்கள் ஞானமடைந்து இதை உணர்ந்து தங்கள் முடிவை சிந்தித்துக் கொண்டால் நலமாயிருக்கும்.
ம் ம் ஆ இங்க கர்த்தர் உபாகமத்துல மோசே மூலியமா கர்த்தர் ஐகுப்துல இஸ்ராயல் ஜனங்க இருந்தப்போ எப்பேற்பட்ட காரியங்கள் செஞ்சு அதே மாதிரி வழியில நாற்பது வருஷமா கர்த்தர் அவர்களே எல்லா விதமா கர்த்தர் துணையா இருந்து நடக்க வச்சார். அதே ஞாபகம் பண்ணிக்க சொல்ல சொல்றாரு. நான் உங்களுக்கு எத்தனை காரியங்கள் நான் பண்ணிருக்கிறேன், அது கவனிச்சு பாருங்க. பார்த்து உங்க மனசை மாத்திக்கிட்டே எனக்கு கீழ்பட்ட உங்களுக்கு எவ்வளோ நல்லது. வேற எத்தனை பேர் பாக்குறாங்க? நம்ம எப்பவுமே கர்த்தர் பண்ணும் நன்மையை பாக்குறது இல்லை. எப்பவுமே இன்னும் பண்ண வேண்டிய காரியத்தை பத்தி நம்ம ஆலோசனை பண்ணுவோம். இன்னும் அது இல்லை, அது பண்ணணும், இது பண்ணணும், இது பண்ணணும். நாலு நாளுக்கு நம்ம லிஸ்ட் ஜாஸ்தி ஆகுது தப்பா என்ன? நம்ம கோரிக்கைகள் நம்ம ஆசைகளோட ஆஹ் என்ன பண்ண நம்ம லிஸ்ட் என்ன ஆகுது? நாலு நாளுக்கு பெருசாயிட்டு வருது தப்பா. போது எனக்கு கர்த்தர் இத்தனை நாள் எனக்கு இத்தனை நன்மை பண்ணிருக்கிற கர்த்தாவே, உங்களோட சித்தம் படிக்க நான் நடக்கும்னு கர்த்தாவே, உங்களோட சித்தத்தை என்னை நிறைவேற்று கர்த்தாவே, உனக்காக நான் என்ன பண்ணணும் கர்த்தாவேன்னு கேட்டு அது கீழ்பட்டு நடக்கிறது அநேகருக்குள்ள இல்ல. அதுல கர்த்தருக்கு சொல்றாரு, அது ஞாபகம் பண்ணிங்க. இருபத்தி எட்டு கூட வாசிங்க இதுல
அவர்கள் யோசனை கெட்ட ஜாதி, அவர்களுக்கு உணர்வு இல்லை.
என்னவாமா இவங்க எவ்வளவுமா?
அவர்கள் யோசனை கெட்ட ஜாதி,
இவங்களும் யோசனை கெட்ட ஜாதியாமா. என்ன சொல்றாருங்க?
அவர்கள் அவர்களுக்கு யோசனை கெட்ட ஜாதி,
என்ன ஜாதி? யோசனை கெட்ட ஜாதி அப்படின்னு யோசனை இல்லாத ஜாதின்னு சொல்றாரு. இன்னும் கீழே
அவர்களுக்கு உணர்வு இல்லை.
அவங்களுக்கு என்ன இல்ல? உணர்வு இல்ல.
உணர்
எத்தனை காரியம் பண்ணாங்கோ, ஐயோ கர்த்தர் எனக்கு இத்தனை காரியம் பண்ணிருக்காரு, இதுக்காக நான் எப்படி நடந்துக்கோனுங்கிற ஆலோசனை இருக்க மாட்டேங்குது.
எல்லாம் அவங்க ஆலோசனை ஜாதி ஆலோசனை பண்ண மாட்டேங்கிறாங்க. யோ, என் கர்த்தர் இப்படி பண்ணி நடத்தி செஞ்சாரே, இப்படி நன்மைகள் செஞ்சாரே, இப்படி நடத்தி வச்சுட்டு வந்தாரே, இது மாதிரி என்கிட்ட பேசினாரே, எங்களை இத்தனை சகாயம் பண்ணாரே அப்படின்னு ஆலோசனை பண்ண மாட்டேங்கிறாங்க. உலகத்தாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க, இன்னைக்கு விசுவாசிங்க கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரப்ப நம்மளே கூட கர்த்தர் இது மாதிரி நேசித்து, ஒரப்ப எப்படி இருந்தோம் நாம, கர்த்தர் நம்ம நேசித்து என்ன பண்ண இன்னைக்கு கொண்டு வந்து அவர் குப்புறால என்ன பண்ணாரு, நிறுத்த வச்சார். ஒரப்போ நம்ம நம்ம பெரியவங்க, நம்ம யாரு சொல்லுவாங்க, நம்ம ஆஹ் பெரியவங்க எந்த நிலைமையில இருந்தோம், எந்த நிலைமையில இருந்தாங்க அவங்க, இன்னைக்கு இந்த நிலைமையில எப்படி இருக்கிறது நம்ம? ஒருவேளை கர்த்தர் நம்மளை ரட்சிப்படா ரட்சணை கொடுக்காட்டி நாம அவங்களுக்கு விட எப்படி இருந்தோம்? நம்ம பெரியவங்க எப்படி இருந்தாங்க? ரஃபா சொல்லணும்னா காமன் துணி கூட இல்லாம இருந்தாங்க. இப்ப நம்ம விஷயம் பேசிக்கிறோம். ஆஹ் போகணும், வேலை செய்யணும், எடுக்கணும், என்ன பண்ணணும், குடிக்கணும், திங்கணும், ரோடு மேல உருண்டணும், நோமினோடனா சட்டி பானையில என்ன பண்ணணும் அப்படின்னு அதுதான் நம்ம நிலைமை. ஒரு சமயம் கர்த்தர் நம்மளை ரட்சிச்சு கொடுக்காட்டி இன்னைக்கு நாம கூட எப்படி இருந்திருப்போம்? அதே நிலைமையில இருந்திருப்போம். இன்னும் அவங்களுக்கெல்லாம் கேடு கேட்டு போயிருப்போம் என்னமோ, யாருக்கு தெரியும்? அது மாதிரி பாக்குற எத்தனை பேர் ரட்சிப்பு இல்லாத மனிதர்கள் அது மாதிரி பயங்கரமான நிலைமையில இருக்கிறாங்க. வேற கர்த்தர் கிருபையில என்ன பண்ணாரு, நம்மளைய இந்த செய்தி கொண்டு வந்தார். இதெல்லாம் நம்ம கர்த்தர் செஞ்சன்னா நன்மைகள். இன்னைக்கு நம்மளுக்கு படுப்பு இல்லாட்டியும் கூட எது இல்லாட்டியும் கூட ஒரு என்ன பண்ற சொசைட்டில ஒரு நாகரிகமான மனிதன் நம்ம என்ன பண்றோம், வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு என்ன சொல்லுவாங்க அதையா, கௌரவப்பிரதமான வாழ்க்கை நம்ம என்ன பண்றோம், வாழ்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கர்த்தரோட கிருபா. நம்மள யாரும் எந்த யார் அரசும் கூட நம்மள என்ன பண்ற இது பண்றது இல்ல. எந்த கவர்மெண்ட் நம்மளுக்கு என்ன பண்ணல, எதுவுமே பண்ண முடியாது. பண்ணாலும் வச்சு வாழ முடியாது. நம் நம்ம நம்ம நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, ஒருவேளை கவர்மெண்ட் இல்லாட்டி இல்லாட்டி அரசு நம்மளுக்கு எத்தேரும் ஒத்தாச்சு பண்ணாங்க கூட அதையும் வச்சு வாழ்ற நிலைமை நம்மளுக்கு இல்லாம இருந்துச்சு.
அந்த ஏரியால பார்க்கும்போது நம்ம ஆளுங்க விஷயம் நம்ம விஷயம் பேசிக்கிறோம். நம்ம ஆளுங்களுக்கு எத்தனை பக்கம் இடம் கொடுத்து வீடு கட்டி கொடுத்து எத்தனை பண்ணாங்க. என்ன பண்ணாங்கல்ல, பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு வித்துட்டு ஓடி போனவங்க இருக்கிறாங்க. நாம் அந்த நிலைமையில இருந்தோம். ஏன்னா கர்த்தர் நம்மளை என்ன பண்ணார் தெரியுமா? அவர் நேசித்து இந்த நிலைமை கொண்டு வந்திருக்கிறார். அதை நம்ம நினைச்சு பார்க்கணும். அதை நம்ம நினைச்சு பார்க்க வேண்டிய அவசரம் இருக்கிறது. இங்க அதான் ஞாபகம் ஓட்டுறாரு. என்ன தெரியுமா? ஐயோ இவங்க என்ன பண்ண படிக்க மாதிரி இருபத்தி ஒன்பது பத்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது
அவர்கள் யோசனைகெட்ட ஜாதி.
யோசனை கெட்ட ஜாதி. அப்படின்னா யோசனை பண்ணால ஐயோ நாங்க ஒரு அப்பா அந்த ஐகுப்தியில எப்படி இருந்தோம் நாங்க? ஏதோ அவங்க போட்ட கஞ்சி தண்ணிக்கு குடிச்சிட்டு என்ன பண்ணாங்க? பயங்கரமான கஷ்டப்பட்டு ராத்திரி பகல் என்ன பண்ண உழைச்சிட்டு இருந்தாங்க. அப்ப இப்படி எங்களை என்ன பண்ணாங்க? கர்த்தர் எங்களை விடுதலை கொடுத்து கொண்டு வந்தார். ஆட்டுக்குடி ரத்தத்தை எங்களை பண்ணார்? விடுதலை ஆக்கி ராத்திரியில் அக்னி ஸ்தம்பமா பகல்ல மேகமா இருந்து கொண்டு வந்தார். எங்களுக்காக செங்கடல் என்ன பண்ண ரெண்டு ஆக்கி கொண்டு வந்தாரு. பரலோகத்திலிருந்து மன்னா கொடுத்து எங்களை என்ன என்ன பண்ணாரு? எங்களை நடத்தினாரு. இத்தனை நல்லா கூட என்ன பண்ண ஞாபகம் வரலையாமா? இன்னைக்கு நாளைக்கு விசுவாசிகளா பரிசுத்தமான ஜனங்களுக்கு நம்மளுக்கு என்ன பண்ண ஞாபகம் வரதில்லை. கர்த்தர் செஞ்ச நன்மைகள் பத்தி நம்ம ஆலோசனை பண்ணாம என்ன பண்றோம் தெரியுமா? நம்ம இன்னும் அவங்க மேல என்ன சொல்லுவாங்க பொறாமை, அவங்க இவங்க மேல பொறாமை, அவங்க மேல பொறாமை, அவன் மாதிரி நான் இருக்கணும், எனக்கு விட அவங்க நான் மேல வரக்கூடாது, இப்ப எப்படி மேல வரக்கூடாது, இப்படி ரகரகமான ஒரு பொறாமையோட ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேசாம ஒருத்தர் மேல ஒரு இதா இருக்குது. ரகரகமான ஆஹ் சுபாவத்தோட மனுஷன் என்ன பண்றாங்க? வாழ்ந்துட்டு போறாங்க. நம்மள எந்த நிலைமையில இருந்து கர்த்தர் கொண்டு வந்தாரோ அது என்ன பண்ண நம்ம அறியணும். கர்த்தர் சொல்றார் படிங்கன்னா இருபத்தி ஒன்பது படிங்க.
அவர்கள் ஞானமடைந்து இதை உணர்ந்து தங்கள் முடிவை சிந்தித்துக் கொண்டால் நலமாயிருக்கும் என்றார்.
ஆஹ் அவங்கள் முடிவை ஞானம் அடைஞ்சியா
ஞானமடை இதை உணர்ந்து
இதை உணர்ந்து
தங்கள் முடிவை சிந்தித்துக் கொண்டால்
உம்
நலமாயிருக்கும் என்றார்.
முப்பது படியுமா?
அவர்களுடைய கன்மலை அவர்கள் விற்கா அவர்களை விற்காமலும் கர்த்தர் அவர்களை ஒப்புக் கொடாமலும் இருந்தாரானால் ஒருவன் ஆயிரம் பேரை துரத்தி இரண்டு பேர் பதினாயிரம் பேரை ஓட்டுவதெப்படி?
ம் ம் கர்த்தர் சொல்லாது சொல்றாரு. அவங்களுக்கு எப்பேற்பட்ட ஆளுங்கள் இருந்தா கூட அவங்களுக்கு கல்மலையா இருந்து கர்த்தர் என்ன பண்ணாரு தெரியுமா? அவங்களை விற்காம என்ன பண்ணாரு? அவங்களுக்கு கர்த்தர் துணையா இருந்து சத்ரு கையில ஒப்பு கொடுக்காம இருந்தவங்க அவங்க என்ன பண்ணாங்களாமா? ஒருத்தன் வந்து ஆயிரம் பேர் துரத்துனாமா, ரெண்டு பேரும் பத்தாயிரம் பேரும் துரத்துனாங்களாமா?
பதினாறாயிரம். இரண்டு பேர் பதினாறாயிரம் பேரை துரத்துவது
ஆஹ் பதி
பதினாறாயிரம்.
அதான் பதினாறாயிரம், டென் தௌசண்ட். என்ன துரத்துலாங்க. இதெல்லாம் ஆலோசனை ஆலோசனை பண்ண மாட்டேங்கிறோம் நம்ம. இன்னைக்கு உலகம் கூட என்ன பண்ற யோசனை பண்றது இல்ல. பாருங்க, உலக ரீதியில பார்க்கும்போது உலகத்துல கூட எத்தனையோ பயங்கரமான சுச்சுவேஷன்ஸ் வருது இல்லையா? நாம கடந்த காலத்துல பார்க்கும்போது பயங்கரமான என்ன சொல்லுவாங்க, ஃப்ளட்டு. ஃப்ளட்டு என்ன சொல்லுவாங்க தமிழ்ல? ஃப்ளட்டு. தண்ணி வந்து என்ன மழை பெஞ்சு தண்ணி வந்து என்னாச்சு, வெள்ளம் வந்து என்ன போச்சு, அடிச்சுட்டு போச்சு. சைனால வந்துச்சு, இந்தியால வந்துச்சு. இப்ப லாஸ்ட் வீக் லாஸ்ட் லாஸ்ட் போன மாசத்துல அமெரிக்கால உரிக்கேன் உரிக்கேன் தானே ஆஹ் பயங்கரமா வந்துச்சு, வந்து ஊர் ஊரே அழிச்சிட்டு போயிருச்சு. அமெரிக்கால இங்கே நம்மளுக்கு சைக்ளோன்ஸ் வருது, அங்க வந்துச்சுன்னா என்ன தெரியுமா, ஆளுங்களை கூட தூக்கிட்டு போயிரு. காரு ஜீப்பு மொத்தம் என்ன இருந்தாலும் என்ன பண்ணுற, மொத்தம் பூமி லெவல் ஆயிரு. இப்பேற்பட்ட நிலம் வந்துச்சு. ஒரு வெய்காலம் வந்துச்சுனாக்க எங்க இப்ப தீ பிடிச்சி என்ன ஆகுது, பயங்கரம் வந்துட்டு போகுது. இதெல்லாம் நடக்குது. ஐநா மனிதன் என்ன பண்றான்னா உணர மாட்டேங்கிறான். மனிதன் செய்யற காரியத்தை என்ன பண்ற உணர மாட்டேங்கிறான். புரியுதா? இப்ப என்ன பண்றாங்க தெரியுமா, சைனாலயாமா என்ன என்ன சொல்றாங்க, ஸ்பாஞ்ச் சிட்டிஸ் தயார் பண்றாங்களாமா. ஸ்பாஞ்ச் சிட்டிஸ்னா ஸ்பாஞ்ச் எப்படி தண்ணி இழுத்துக்குமோ அது மாதிரி எத்தனை தண்ணி வந்தாலும் இழுத்துக்கிற மாதிரி என்ன பண்றாங்க, பெரிய பட்டணமே கட்டுறாங்க அப்படின்ட்டு வர்றாங்க. அப்படின்னா உணர மாட்டேங்கிறாங்க. வேணா ஐயோ இதெல்லாம் காரணம் என்ன, நம்ம என்ன தப்பு பண்றோம், என்ன மனம் திரும்பணுங்கிற விஷயம் உலகம் என்ன பண்ண கண்டுக்க மாட்டேங்குதுன்னா, ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது என்ன பண்றாங்க, இன்னும் அதுக்கு பேர் ஜாஸ்தி போலான்னு ஆலோசனை பண்றாங்க.
இதெல்லாம் கூட கர்த்தரோட வருகைக்கு இல்லாட்டி உலகத்து மேல வரப்போற என்ன சொல்லுவாங்க, அது ஆபத்து பத்தி ஆபத்தியோட சிக்னல்ஸ் அப்படிங்கிறது மனிதன் அறிய மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் என்ன உலகத்து மேல வரப்போற என்ன என்ன ஆபத்துக்கு ஒரு சிக்னல் மாதிரி. சிக்னல்னா அர்த்தம் என்ன தமிழ்ல? ஒரு சிக்னல், சிக்னல் என்ன சொல்லுவாங்க? சிக்னல் பில் அடிப்பாங்க இல்லையா, வர ஆபத்தியோட சத்தம் சொல்லலாம் இல்லைங்களா? அது கண்ணுக்கு மாட்டிக்கிறாங்க. பார், கரோனா, நாங்க கரோனா போயிடுச்சு, கரோனா போயிடுச்சு, அது மாதிரி ஒரு டெல்டா வேரியன்ட் வந்துச்சு, டெல்டா வேரியன்ட் கூட இப்ப ஒமிக்ரான் நாம எப்ப லாக்டவுன் ஆகுதோ யாருக்கும் தெரியாது. தமிழ்நாடு நிலைமை எப்படி இருக்குது? பயங்கரமா. எப்ப லாக்டவுன் பண்றாங்களோ யாருக்குமே தெரியாது. ஏப்ரல் மாசம் உச்சத்துக்கு ஆஹ் உச்சத்துக்கு வரும்னு சொல்லிட்டு ஆஹ்
ஒன்னாம் தேதி முப்பத்தி ஒன்னாம் தேதி முப்பத்தி ஒன்னாம் தேதி சொல்றேன்னு இருக்கிறாங்க.
ஆஹ் அதான் புரிஞ்சாங்க. இப்ப ஏற்பட பயங்கரமான சித்தி ஏப்ரல் மாசத்துக்கு உச்சத்துக்கு வந்துருமாமா. சரி, ஏது என்னங்கன்னு புரிய மாட்டேங்குது. மனசு பாவம் செய்யறது விட்டடிக்க மாட்டேங்கிறான். மனிதன் செய்யற தப்புங்கள் பாவத்தை என்ன பண்ணிக்கிறான் தெரியுமா? அதைய ஒளிச்சு வைக்கிறதுக்கு, அதை கவரிங் பண்றதுக்கு தப்பா படுற தப்பா, அது விட்டடிச்சிட்டு மன திரும்பல நிலைமைக்கு மனித வரமாட்டேங்கிறான். இதெல்லாம் கூட வரப்போற கர்த்தரோட வருகைக்கான அடையாளங்கள். நோவா காலத்துல அதுனா உதாரணத்துக்கு நூறு வருஷமா நோவா என்ன பண்றது தெரியுமா? சுவிசேஷத்தைய அறிவிச்சிட்டு வரான். அறிவிக்கிறதே இல்லாம அவர் ஆயத்தப்பட்டுட்டு வரான். இதெல்லாம் மனிதனல்ல கண்ணார என்ன பண்றாங்க, பார்த்துட்டு வர்றாங்க, பாக்குறாங்க. நோவா ஏதோ பேச்சுவார்த்தைக்கு சொல்றதில்ல. நாலு பிரசங்கம் பண்ணிட்டு போய் அவன் வேலை பண்ணிட்டு இல்ல. நோவா என்ன பண்றாரு? இங்க பிரசங்கம் பண்றாரு, அங்க என்ன பண்றாரு? கப்பலைய தயார் பண்றாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நூறு வருஷமா என்ன பண்றாரு? அவர் சொல்லிக்கிட்டு வராரு, அவர் சாட்சியா வாழ்ந்துட்டு வராரு. அப்பா மனிதன் என்ன பண்ணல, அறிவிக்கல. அவன் என்ன அறிவிக்கல. அவன் பண்ற காரியம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அக்கிரமம் பண்றாங்க, மோசம் பண்றாங்க, ஆஹ் விபச்சாரம் பண்றாங்க, ஆஹ் அவன் இஷ்டம் வந்த மாதிரி வாழ்ந்துட்டு வராங்க.
ஒரு நாள் வந்துச்சு, நோவா என்ன பண்ணா? கப்பலுக்குள்ள போயாச்சு, சகல மிருகராசி போயாச்சு. அப்ப வந்துச்சு ஆபத்து. அதே மாதிரி கர்த்தரோட வருகை இந்த பூலோகத்து மேல ஒரு பயங்கரமான ஆபத்துக்காக இந்த பூமி ஆகாசம் எல்லாம் ஆயத்தப்பட்டு இருக்குது. அதுக்கு முன்ன யாரைத்தே அவரோட வருகையை பத்தி ஆசையோட கர்த்தரோட வச்சனத்தை கீழ்பட்டு கர்த்தரைய துக்கப்படுத்தாம எந்த நோக்கத்தோட கர்த்தர் என்னை ரட்சித்தாரு, நான் என்ன பண்ணணும், இந்த ரட்சிப்புயோட ரட்சிப்பு விஷயத்துல நான் எது மாதிரி என்ன பண்ணானு நாலு நாளுக்கு என்னோட வாழ்க்கைய கர்த்தர் சித்த பிரகாரமா சரி பண்ணிக்கிட்டு அவர் வரைக்கும் ஆயத்தப்படுற ஒரு ஆசையோட யாரைத்து ஆயத்தப்படுறாங்களோ அவங்க தான் கர்த்த அவங்கதான் கர்த்தர் எடுத்துக்கிட்டு போவாரு. நோவா கர்த்தர் என்ன சொன்னாரு அப்படி நல்ல காது கொடுத்து கேட்டு அவரு சொன்ன பிடி என்ன பண்ணாரு, அந்த என்ன சொன்ன அந்த ஆர்க்கு ஆர்க்கு படவைய இந்த கப்பலை கட்டினாரு. அதே மாதிரி ரட்சிப்பட பிரதி விசுவாசிங்கோட கூட எந்த ரட்சித்தாரு? இந்த உலகத்துல இருக்கிறதுக்காக இல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும், பிரதி விசுவாசி புரிஞ்சுக்கணும், இந்த உலகத்துல இருக்கிறதுக்காக இல்ல. எதுக்கு? உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போறதுக்காக, அந்த மத்தியாகாசம் கொண்டு போகிறதுக்காக. அதுக்காக நீ ஆயத்தப்பட வேண்டிய அவசரம் இருக்கிறது. அதுக்காக நான் என்ன பண்ணணுங்கிறது மனசுல வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்? வச்சனம் படிச்சு சரி, எதைத்து உங்களுக்கு தயவு ஊழிக்காரர் எதைத்து வச்சனமோ ஊழிக்காரர் கர்த்தர் உங்களுக்கு வச்சனம் கொடுக்குறாரோ உபதேசம் கொடுக்குறாரோ அது என்ன பண்ண, நீ உறுதியை போறக்கு கீழ்பட்டு நடந்துக்கணும். இதுக்காக நீ யாரை பத்தி நீ ஆலோசனை பண்ண அவசரம் இல்லை. நோவா யாரை பத்தி ஆலோசனை பண்ணல. அவங்க என்ன சொல்றாங்க, இவங்க என்ன செய்யறாங்க, அவங்க என்ன சொல்றாங்க, இவங்க என்ன சொல்றாங்கன்னு ஆலோசனை பண்ணல. கர்த்தர் சொன்னாரு, நான் செய்யறேன், அவ்வளவுதான். அவர் சொன்ன பின்ன என்ன பண்றேன், இந்த படவை நான் கட்டிக்கணும். அதுக்காக எவ்வளவு நேரத்தையும் ஒதுக்குறாரு, பணத்தையும் ஒதுக்குனாரு, எவ்வளோ காரியங்கள் நடத்துறாரு. ஒரு நாள் ரெண்டு நாள் நூறு வருஷமா. அதே மாதிரி அவங்க ரட்சிப்பு விஷயத்துல யாரைத்தே பயத்தோட ரட்சிப்பையோட காரியத்தைய முடிக்கிறாங்களோ அவங்கதான் நாளைக்கு கர்த்தர் தேவன் வரும்போது அட கர்த்தர் பரிசுத்தாவி என்ன பண்ண போறார், கொண்டு போற போவாரார். இந்த விஷயம் நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும், எல்லாம் புரிஞ்சுக்கணும்.
இல்லாட்டா போக முடியாது. யாரைத்த ரட்சிப்பு விஷயத்துல ரட்சிப்பையோட நோக்கத்தையே அறியாம ஆலோசனை இல்லாம லோகத்தார் மாதிரி யாரைத்த நடக்கிறாங்களோ நிச்சயமா அவங்க பத்தி கர்த்தர் கூட என்ன பண்றாரு? துக்கப்படுறாரு, துக்கப்படுறாரு. இந்த விஷயம் எப்ப சாக்கு சொல்ல முடியாது. உங்க ரட்சிப்பு விஷயத்துல நீயே எப்படி பலப்படணுமோ, எப்படி உங்களோட வாழ்க்கை கட்டிக்கணுமோ அந்த பிரகாரம் கட்ட கட்டாம இருந்தீங்கன்னா நாளைக்கு கர்த்தர் மினுக்க நிக்கும் போது நீ எப்பேற்பட்ட சாக்குங்க சொல்ல முடியாது. இன்னைக்கு சாக்குன்னு சொல்லலாம், பல விஷயம் மூலியமா நான் கர்த்தர்கிட்டே நான் எல்லாம் பலப்பட முடியல, எதக்க முடியல, அது இதுன்னு எத்தனை எத்தனை சொல்லலாம். அதெல்லாம் கேட்கறது இல்லை. எதுக்குன்னா உனக்கு எதைத்த வேண்டியதோ உபதேசம், எதைத்த வச்சனம் கொடுத்தாரோ அந்த வச்சனம் உங்ககிட்ட இருக்கிறது. எத்தனோ பேர் எத்தனோ ஒருத்தரே ஒருத்தர் இயேசு கிறிஸ்து நம்பி இல்லையா, அவங்களுக்கு ஊழியக்காரர் இல்ல, சபை இல்ல, எதுவும் இல்ல. அப்ப நிலைமையில கூட அவங்க என்ன பண்றாங்க, எவ்வளவு பயத்தோட பக்தியோட அவங்க வாழ்றாங்க. நம்மளுக்கு எல்லாம் இருந்தாங்க நம்மளுக்கு என்ன கர்த்தர் சொன்ன நடக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கிறது. நம்ம எல்லாரும் கணக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. நம்ம கர்த்தர் நம்மளுக்கு செய்யற காரியங்கள் மனசுல வைக்காம ஆலோசனை பண்ணாம நாம அவ்வரைக்கும் ஆயத்தப்பட வேண்டிய ரீதியை ஆயத்தப்படாம இருந்தாக்க நிச்சயமா ஒரு நாள் நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும், இந்த உலகத்தை விட விடவா இந்த உலகத்துல கைவிட்டப்பட வேண்டிய நிலைமை வரும். அப்படி வராம நம்ம ஆயத்தம் பண்ணலாம். நோவா காலத்துல ஜனங்கள் கர்த்தரைய துக்கப்படுத்தினாங்க. நாம துக்கப்படாம நம்ம கர்த்தரை எந்த நோக்கத்தோட நம்மளைய ரட்சித்து அது எத்தனை நன்மைகள் நம்மளுக்கு பண்ணிட்டு வந்தாரோ அதை ஞாபகம் பண்ணிக்கிட்டு அந்த நன்மை கர்த்தரைய ஸ்தோத்திரம் சொல்லி கர்த்தர் கீழ்பட்ட நம்ம எல்லாரும் கர்த்தரை சந்தோஷப்படுற மாதிரி நம்ம வாழ்க்கைய நம்ம கட்டிக்கலாம். அவர் வரைக்கும் ஆயத்தப்படலாம். கர்த்தர் இந்த வசனத்தைய ஆசீர்வதிப்பாராக. எல்லா கண்கள் மூடி ஜெபம் பண்ணிக்கலாம். Hallelujah, praise God. Hallelujah, praise God, praise the Lord, praise the Lord. Hallelujah, thank you Jesus. Hallelujah. எங்க பரலோக பிதாவே நன்றி செலுத்துக்கிறோம் ஏசப்பா. ஐயா, நீங்க எங்களுக்காக செஞ்ச நன்மைக்கு எத்தனோ, நான் உங்க நீங்க செஞ்ச நன்மைக்காக நன்றி செலுத்துக்கிறோம் ஏசப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம்.
அந்த காலத்துல நீங்க செஞ்ச நன்மை மறந்து உனக்கு விரோதமா நடந்து உங்களுடைய துக்கப்படுத்தலாம் கர்த்தாவே. அப்படி எங்க வாழ்க்கை முடியுமா? நாங்க உங்களை துக்கப்படுத்தாம எந்த நோக்கத்தோட எங்களை ரட்சித்தீங்களோ அதே மாதிரி எந்த நிலைமையில இருந்து கர்த்தர் கர்த்தாவே எங்களைய எத்தனை நன்மைகள் செஞ்சு நிறைவேற்றி கொண்டு வந்தீங்களோ அதை நினைச்சு பார்த்து உங்களுக்கு எங்களை ஒப்பு கொடுத்து பரிபூர்ணம் உனக்காக வாழ்றதுக்காக ஒரு வரைக்கும் ஆயத்தப்படுறதுக்காக பரிசுத்தாவினர் ஒருத்தருக்கு கிருப கொடுங்க கர்த்தாவே, பலப்பு கொடுங்க கர்த்தாவே, ஒரு அபிஷேகத்தை கொடுத்து கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க எங்களுக்கு செஞ்ச ஒரு ஒரு நன்மைக்காக நன்றி செலுத்துக்கிறோம் ஏசப்பா. எங்களை எனக்கு ஆலோசனை பண்ணும்போது, எங்க பிதாக்கள் மார்கள் ஆலோசனை பண்ணும்போது அவங்க எந்த நிலைமையில் இருந்தாங்க கர்த்தாவே, அதே மாதிரி நாங்க ஒரு எப்படி நிலைமையில இருந்தோமோ எங்களைய எவ்வளோ நன்மை காட்டி கிருபை காட்டி கர்த்தாவே ரட்சிப்பு கொடுத்து இந்த உலகத்துல ஒரு கர்த்தாவே ஒரு நல்ல மனிதனை ஆக்கி எங்க நடத்தி வச்சுட்டு கொண்டு வரேன் கர்த்தாவே. அதுக்கு நன்றி கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா. இதெல்லாம் பின்னால உங்க நோக்கம் எங்களார வரப்போற காலத்துல இருந்து வரப்போற பயங்கரமான துன்பத்துல இருந்து விடுதலாக்கி மத்திய காலத்துல உங்க கூட நிரந்தரம் ஒரு சிம்மாசனத்துல இருக்கிற ஒரு வாய்ப்புக்காக எங்களை அழைச்சிக்காக நன்றி செலுத்திக்கிறோம் ஏசப்பா. அப்பேற்பட்ட நோக்கம் எங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நீங்க ஒரு ரட்சிப்போட ரட்சிப்பு காரியத்தைய நாங்கள் ஒரு வரைக்கும் முதல் கர்த்தாவே இல்லையா கைப்பற்றி நடக்கிறதுக்காக கொஞ்சம் ஆயத்தப்படுத்தும் கர்த்தாவே. நீங்க வர நேரத்துக்கு உங்க வரைக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஆசைய கிருபையை கொடுத்து நடத்த கர்த்தாவே. கூடி வந்த ஒரு ஒரு பிள்ளைங்களை அங்கே ஆசிர்வீங்க, வரைக்கும் ஆயத்தப்படுத்தும் கர்த்தாவே. எல்லா மகிமையும் உங்களுக்கே ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. இயேசு நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம பிதாவோட அன்பும் குமாரனுடைய கிருபையும் பரிசுத்தாவியோட ஐக்கியமும் எப்போதும் அவர் வருகை மட்டும் அவர் துணையா இருந்து நம்ம எல்லாருக்கும் நடப்பதற்காக. ஆமேன், ஆமேன். எல்லாருக்கும் கூட இயேசு கிறிஸ்து நாமத்துல நன்றி. பேசுவோம்.